வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு மிகவும் குறிப்பிடத்தக்க தலைப்பு. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பங்களில் வந்து கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இது சம்பந்தமாக பல்வேறு வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு வருவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. பொதுவாக இது போன்ற ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்து அதாவது கணவன் மனைவியிடம் வந்து பலாத்காரம் செய்து உறவு கொள்வதை வந்து குற்றமாக, அதாவது பாலியல் குற்றமாக கருதி நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்து பல்வேறு மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்களை விசாரித்த உயர்நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா இருவேறு மாறுபட்ட தீர்ப்புகளை வழங்கியது. இதன் காரணமாக இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. இதை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இது குறித்து மத்திய அரசு வந்து உரிய விளக்கமளிக்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கு நோட்டீஸ் அனுப்பியது. இந்த வழக்கில் வந்து மத்திய அரசு சில தினங்களுக்கு முன்பு அதில் பதிலளித்தது. அந்த பதிலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவாக குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே வந்து கணவன் வந்து மனைவியின் விருப்பம் இல்லாமல் அவரை பாலியல் ரீதியாக பலாத்காரம் செய்து உறவு வைப்பது என்பது குற்றமாக கருத முடியாது. மேலும் அந்த மனைவியினுடைய விருப்பத்தை மீறுவதற்கு கணவருக்கு உரிமை இல்லை என்று சொல்லி சொன்னாலும் கூட அதை வந்து குற்றமாக கருத முடியாது என்று கூறியதோடு, மேலும் ஏன் அதை வந்து குற்றமாக கருத முடியாதுன்னா, பொதுவாக கணவன் மனைவியிடையே வந்து அவர்களுடைய தனிநபர் ஒப்புதல் இருந்ததா இல்லையா என்பதை நீதிமன்றத்தில் நிரூபிப்பது என்பது சுலபமானதல்ல, மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. ஆகவே அப்போ வந்து பார்த்திங்கன்னா சமூகத்தில் வந்து இது போன்ற கணவன் வந்து மனைவியுடைய விருப்பம் இல்லாமல் அவர் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார் என்ற புகாரின் பேரில் அந்த கணவர் மீது நடவடிக்கை எடுத்தால் அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு மனைவி வந்து தவறாக இந்த சட்டத்தை வந்து கணவருக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடும். இது போன்ற காரணங்களை தெரிவித்த மத்திய அரசு பொதுவாக மனைவியின் விருப்பத்தை மீறுவதற்கு கணவருக்கு எந்த விதத்திலும் உரிமை என்றாலும் கூட அவர் வந்து தன் மனைவியின் விருப்பம் இல்லாமல் அவரை வந்து பாலியல் பலாத்காரம் செய்தார் என்று கூறி அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பது என்பது மிகவும் கடுமையானது. வேகமாக மாறி வரக்கூடிய இந்த சமூக சூழலில் வந்து இந்த கணவருக்கு எதிராக தவறான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு இந்த சட்டம் வந்து ஏதுவாகிடும். அதனால் வந்து இந்த சட்டத்தை வந்து அனுமதிக்க முடியாது என்று அந்த பதில் மனுவில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதில் உடனுக்குடான பதில்கள் மற்றும் அது குறித்த காணொளிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.